வெற்றி சக்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அதிரடி மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஸ்ரேயா, சக்தி, கிரி, தினியன் நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த ரவுடியை வந்து மடக்கி பிடிக்கலான்னு இருக்கிறப்ப ஸ்ரேயா கழுத்தில் வந்து கத்தி வச்சிடுறாங்க. அந்த ரவுடி எப்படி வந்து சமாளிக்கன்னு தெரில. மரியாதையாக சொல்கிறேன், இங்கேருந்து போயிடுங்க, கத்திக்கு ஆம்பளை பொம்பளைலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் லேடிஸ் மேலே கை வச்சே அதுக்கப்புறம் உன்னை தொலைச்சி போடா தொலைச்சுங்கிற மாதிரி கத்துறாங்க. என் கையில் கத்தி இருக்குது, அப்படி இருக்க சூழ்நிலை நீ வந்து இது மாதிரிலாம் பேசலாமா, என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த ரவுடி வந்து கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. அண்ணி இனிமேட்டு அவன்கிட்ட வந்து எதுவும் பேசினா எனக்கு என்னமோ பயமாக இருக்கு அண்ணி, கழுத்துக்கிட்ட வேற வச்சுருக்கான், அதான் ஆகிட போது அண்ணி, நம்ம பின்னாடி போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து போகிறாங்க. அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப சக்தி வந்து தந்திரமான முறையில் வந்து பேசுகிறாங்க. எஸ்ஐ சார், இவங்க வந்து இவங்களை வந்து அடித்து தூக்கி எறிங்க சார், இந்த ரவுடி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சக்தி சொன்னால எஸ்ஐ யாரா அது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்ரேயா வந்து தந்திரமான முறையில் கத்தியை வந்து பிடுங்கிட்டாங்க. என்னடா ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பண்ணுறா பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. நீ தானே சொன்ன கத்திக்கு ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம்லாம் தெரியாது, யார்கிட்ட இருக்கோ அவங்க மாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு, என்ன உன்னை நான் அமிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. வேணா வேணாங்கிற மாதிரி பம்புறாங்க அந்த இடத்துல நம்ம ரவுடி. உடனே வந்து திணியனும் ரவுடியோட கையும் காலையும் வாயும் கட்டிட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு சேரில் வந்து உட்கார வச்சு கட்டி போட்டிருக்காங்க. வேணா வேணாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வேணா வேணான்னு பேசுறியா, என்னடா நான் ஒன்றா உன்னை மாப்பிள்ளை மாதிரி நினச்சி ஏழு அடி வாழையில் விருந்தா வைக்கிறேன், வேணா வேணாங்கிற என்னடா நினச்சிட்டு இருக்கேன் உன் மனசில் அப்படின்னு சொல்லும்போது வந்து என்ன எல்லாரும் சேர்ந்து என்னை பயமுறுத்தி மிரட்ட பார்க்குறீங்களா, நீ மரியாதையாக சொல்லு, உண்மையை சொல்ல போறியா இல்லையா? என்ன உண்மை, எனக்கு எந்த உண்மையும் தெரியாது அண்ணி. இது மாதிரிலாம் கேட்டாலாம் அவன் சொல்லுவானா, நம்ம வேலையை வந்து நம்ம காட்டினாதான் அவன் ஏதாவது பயப்படுவான். எடுத்தோடனே மாஸ் பண்ண வேணாம்டா, ஃபஸ்ட்டு கேட்டு பார்ப்போம், இல்லைன்னு வச்சுக்கேன் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான்லாம் எதுவும் பண்ணவே இல்லை, என்னை ஏதோ தப்பாக ஆள் மாறாட்டம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. டேய் என்னடா நினச்ச, எதுக்குடா எங்களை பார்த்து ஓடினேன்? நாலு பேர் சேர்ந்து துரத்துனா ஓட தானே செய்வேன், உங்களை நாலு பேர் சேர்ந்து யாரும் துரத்துனாங்கன்னா நீங்கள் ஓட மாட்டீங்களா என்ன? எனக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்கிறாங்க. வக்கீல் மேடம் நீங்கள் ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. என்னடா என்னை பார்த்தா என்ன உனக்கு என்ன வம்பு பண்ணுற மாதிரி தெரியுதா, இல்லை கலாட்டா பண்ணுற மாதிரி தெரியுதா? அநியாயம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருக்க நீனா அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லி கிட்டங்க வந்து கணத்திலே புளிச்சு புளிச்சுன்னு அடிக்கிறாங்க நம்ம ஸ்ரேயா. மேடம் எல்லோரும் சேர்ந்து என்ன என்ன இல்லாமாக்கணும்னு பார்க்குறீங்களா, அடுத்த கட்டம் இதை விட மோசமாக இருக்கும் பார்க்குறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஸ்ரேயா. எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு உண்மையெல்லாம் எதுவும் தெரியாது, மரியாதையாக நீ சொல்ல, பிரியா யார் அப்படின்னு சொல்லி சக்தி கேட்குறாங்க. சக்தி சொன்னதுக்கும் எந்த விதத்துலேயும் ரெஸ்பான்ஸே வந்து சொல்ல, எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி சொன்னேன். கிட்டக்கு வந்து புளிச்சு புளிச்சுன்னு கன்னத்தில் வந்து அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. அண்ணி அடித்த அடியில் அவனுக்கு என்னடா தலையே சுற்றுது போல இருக்குது, அண்ணி இனிமேல் பேசிட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொல்லி ஒரு பிளேட்டு மாதிரி இருக்குது, அதில் ரெட் கலர் துணியை போட்டிருக்காங்க, அதை வந்து திறந்து காட்டுறாங்க. ரெண்டு ஊசி வந்து இருக்குது, மரியாதையாக வந்து சொல்லு, இல்லைன்னு வச்சுக்கேன் இதை வந்து உன் உடம்புல வந்து செலுத்திடுவேன், உன்னை வந்து பயப்படாமல் அப்படியே பேசுகிறாங்க. என்ன மயக்கம் தானே, நான்லாம் ரெண்டு ஃபுல் அடித்தாலும் எதுவுமே ஆகாது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அண்ணி இவன் இது மாதிரி தான் பேசுவான், இதை போட்டு விடுங்க, இது சாதா இதுன்னு நினச்சியா, இது போட்டோன்னு வச்சுக்கேன் ஆள் அவ்வளோதான் முடிஞ்சதுக்காக அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இது போட்டால் என்ன ஆகும் தெரியுமா, என்ன பயமுறுத்தி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது சக்தி கையில் வந்து ஊசியை பார்த்தாலும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வேணாம் வேணாங்கிற மாதிரி கதறாங்க. என்னடா கதற, என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆஃபு ஃபுல்லு நேரமோ சொல்லிக்கிட்டு இருந்த, இப்போ என்னடா கதற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திணியனும் பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தவங்களும் கேட்குறாங்க. கிரியும் ஊசி வந்து போட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உனக்கு தலையெல்லாம் சுத்த போகுது. தலை சுத்தும் போது என்ன ஆகும், மூக்குலேருந்து ரத்தம் வரும். ரத்தம் வந்ததுக்கப்புறம் உன் உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாம் வந்து செயலிழந்து அதுக்கப்புறமேட்டுக்கு நீ ஏன் மேலே வந்து பரலோகம் போக போகிற அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டவொடனே வந்து பேர் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. திணியனை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி ஒன்றை வந்து லைட்டை வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே அணைச்சிட்டாங்க. என்ன லைட்லாம் வந்து இருட்டிடுச்சு, யார் லைட் அணைச்சது? ஏய் லைட்டை வந்து யார் அணைக்கலடா, பட்ட பகலில் இருக்கும், எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, லைட்டெல்லாம் அவ்வளோ போட்டிருக்கு, உன் கண்ணுக்கு மட்டும் இருட்டிட்டு இருக்கா, இப்போ தான் மருந்து வேலை செய்யுதுங்கிற மாதிரி சக்தியும் ஸ்டேயாக வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னை எப்படி இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க. என்னடா ரவுடி நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாஸ் பண்ணிட்டு இருந்த, இப்போ என்னடா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகங்கிற மாதிரி சொல்கிற, இதெல்லாம் சரி வராது, நீ தான் கெத்தாக இருப்பியே, எனக்குன்னு குழந்தை குட்டியெல்லாம் எல்லாம் இருக்குங்க, தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போங்க, அப்போ நான் எல்லா உண்மையும் சொல்கிறேன், சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா எங்களை பார்த்து பயந்த மொதல் ரவுடி நீ தான், கடைசி ரவுடி நீ தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏ இருடா நான் கேமரா ஆன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேமரா வந்து ஆன் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம தினியன். இப்போ சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது பிரியா வந்து இது மாதிரி பண்ணது எல்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் சொல்லி பூஜா தான் பண்ணது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. பாத்தியா பூஜா தான் பண்ணியிருக்கா, என்னை தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று மாற்று மருந்து கொடுங்க, இன்னொரு ஊசி எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நான்லாம் வந்து எதுவுமே செய்யலடா, ஏ லைட்டை போடுறா அப்படின்னு சொல்லும்போது லைட்டை வந்து போட்டுட்டாங்க. எல்லாரும் என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களா, ஏமாத்திட்டீங்களா? ஆமாம் இவனுக்கு நம்ப வச்சு சீட்டு பணத்தை வாங்கி அப்படியே வந்து பிடிங்கிட்டோம், ஏன்னா நீ பொக்கத்தை பயல மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உன்ன மாதிரி ஆளுகிட்ட எப்படி இன்ஃபர்மேஷன் வாங்கணுமோ அப்படி தான் வாங்கணும். சார் ரொம்ப கத்துறாரு, உண்மையெல்லாம் சொல்லிட்டாருல, வாயை கட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னை விட சொன்னீங்கல்ல, விட வேண்டியதானே, ஏன்டா விட்டோன்னா பூச்சா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லுவேன், அதுக்கப்புறம் இந்த ஆதாரத்தை இல்லாம ஆக்குவா, இதெல்லாம் எங்களுக்கு என்ன புதுசுன்னு நினச்சியா, கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன், சாப்பிடும்போது மட்டும் உன் வாயை வந்து அவுத்துடும், அது வரைக்கும் உன் வாய் கட்டு அவுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு வாயை வந்து கட்டிட்டு அப்படியே வெளில வராங்க. ஸ்டேயாக வந்து பேசுகிறாங்க, இந்த ஆதாரத்தை பத்திரமா வச்சுக்க, இந்த ஆதாரம் ஒன்று தான் உன் புருஷனை வந்து வெளியில் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் ரங்கநாயகி வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சக்தி மட்டும் தனியாக ஒரு பக்கம் பூஜாவும் அவங்க அம்மா சரளாவும் ஏதாவது ஒன்று பண்ணுமா, நாளைக்கு மட்டும் வெற்றி வந்து வெளியில் வராத அளவு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், நிச்சயம் சக்தி வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் ஆள் யாருமே இல்லாத வீட்டில் வந்து நான் ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து சுரண்டி எடுத்துட மாட்டேன், அது தானடி நம்ம நோக்கம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கப்ப சக்தி வந்து மாதம் வராங்க. ரங்கநாயம்மா கண்ணு முன்னாடியே வந்து பூஜா வந்து அடின்னு அடிக்கிறாங்க. நீ பண்ணி வச்ச காரியத்தினால எவ்வளோ பெரிய விஷயம் வந்து மாறிடுச்சு தெரியுமா, என் புருஷன் வந்து உள்ளே இருக்கான் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா அடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரங்கநாயம்மாவால் எதுவுமே பண்ண முடியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல.
ஏய் என்னடாமா உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி செல்வம் முருகனும் கேட்குறாங்க. வந்தோடனே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. உன் மாமா உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க, இப்போ அவரே உனக்கு எதிராக வந்து பேசுகிறாருன்னா நீ அவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. உன்னை எதுக்கு தெரியுமா வந்து விட்டு வச்சிருக்கேன், என்னமோ வந்து ஸ்டேயாக வச்சு இந்த கேஸை ஈஸியாக ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு இருந்த, அதெல்லாம் நடக்கிற காரியமா? என்னமோ அந்த வக்கீலம்மாவும் நீ அடிக்கடி எங்கெங்கேயோ வெளியில் போயிட்டு வரீங்க. பஞ்சாயத்தில் பதினஞ்சு நாள் அவகாசம் கேட்டிருந்த, அது வேற இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாளைக்கு வெற்றியோட கேஸ் ஏறிங்க வருது, அவனுக்கு மட்டும் சரியாக வந்து ஜாமீன் வந்து கிடைக்கலன்னு வச்சுக்கேன், நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது. உனக்காக என் பையன் வந்து உள்ளே இருக்கணுமா, நான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறேங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இருப்பினும் ரங்கநாயம்மாவும் செல்வமுருகனும் கேட்குற மாதிரியே தெரில. நீயும் பார்க்குறேன்டி அந்த வக்கீலை வச்சு உன்னால் என்ன செய்ய முடியணும், கடைசி வரைக்கும் எதுவுமே என் பையனுக்காக வந்து நீ செய்யாமல் அவன் மட்டும் உள்ளே போயிட்டான்னு வச்சுக்கேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், தொலைச்சு போடுவான் தொலைச்சு அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டவன் வந்து பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி, மாமா நீங்களாவது சொல்கிறத வந்து கேளுங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா ஆதாரம் எதுவும் சொல்லிகிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பூஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் போயிட்டாங்க. என்ன சக்தி என்னமோ காமெடி பண்ணிகிட்டு இருந்த, நாளைக்கு பூஜா நீ நல்லா வந்து சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, நாளைக்கு தான் உனக்கு வெளியில் இருக்கக்கூடிய கடைசி நாள், நீ தான் உள்ளே போறிய, என்னடி கதை விட்டுக்கிட்டு இருக்க, பிரியாவை நீ தானே அமுச்சு வச்ச, ஒத்த மொத்தம் கதையும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஓ உனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சா, இப்போ நான் உனக்கு கிஃப்ட்டு சொல்லிட்டா, நாளைக்கு நான் உள்ளே போகிறேன் வெளியில் போகிறேன், ஆதாரத்தை வச்சு நீ ஸ்டேயாக வச்சு என்னை உள்ளே தள்ளுறதுலாம் இருக்கட்டும், இன்றைக்கி நைட்டு உன் கதையை வந்து முடிக்கட்டா, பூஜா யாருன்னு சொல்லிட்டா, நீ என்ன வேணான்னு பண்ண செல்லும், அதுக்கு முன்னாடி நல்லா நைட்டு வந்து கொட்டிக்க, அப்படி கொட்டிக்கிட்டா மட்டும்தான் உன்னால் வந்து கடைசியாக வீட்டில் உட்காந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் உள்ளே இருக்கிற சாப்பாடு தான் நல்லா இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. ஏய் அதையும் தாண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அச்சோ என் செல்லத்துக்கு இப்பயே வேர்த்து கொட்டுது பதட்டத்தில் என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி சக்தி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம பூஜாவை. அதையும் நீயும் பார்க்கலாம் என்ன கலாய்க்கிற.